அன்புள்ள சிம்ம ராசி அன்பர்களே, வணக்கம். சிம்ம ராசினருக்கு மார்ச் மாத ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சிம்ம ராசினருக்கு இரண்டில் கேது, அஸ்தமத்தில் சூரியன் சனி, ஒன்பதாம் இடத்தில் ராகு சுக்கிரன் உச்சம், புதன் நீச்சபங்கம், சந்திரன் இருக்கிறார். பத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். ஆக தங்களுக்கு தாராளமாக தனவரவு வந்து கொண்டே இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. தொழில் வளர்ச்சி ஏற்பட்டாலும் மன அமைதி குறையும். கண்ட சனியின் ஆதிக்கம் இருப்பதால் எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாமல் போகலாம். இந்த நேரத்தில் சனி பகவானுடன் சூரியன் இணைவதால் சனியினுடைய கண்ட சனியின் பவர் போகிறது. சூரியனுடைய ஆதிக்கம் ஏழில். அப்போ ஒரு சில நன்மைகள் நடைபெறதான் செய்யும். செவ்வாய் வக்ர நிவர்த்திக்கு பின்னால் உங்களுடைய செயல்பாடுகள் மாற்றமாக இருக்கும். இந்த மாதம் முழுவதும் சூரியன் சனி சேர்க்கை, சூரியன் சனியோடு சேர்ந்து சஞ்சரிக்கும் போது மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும். பொருளாதாரம் ஸ்தம்பித்து நிற்கலாம். சில வரவுகள் செலவுகள் அதிகப்படியாக இருக்கும். திட்டமிட்டு செய்வதில் நன்கு கவனம் வேண்டும். உடம்புல் உடலில் கைவலி, கால் வலி, முதுகு வலி, மூட்டு வலி வந்து போகலாம். ஏதாவது ஒரு செலவு தொந்தரவு கொடுக்கலாம். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் மீண்டும் மீண்டும் பிரச்சனைகள் அதிகரிக்கும். சிறு சிறு பிரச்சனைகள் பூதாகரமாக வெடிக்கலாம். ஆகவே சாதுரியமாக செயல்பட வேண்டும். பிள்ளைகளின் பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகளில் தாமதம் உண்டாகலாம். உத்தியோகத்தில் திடீர் மாற்றம் ஏற்பட்டு மறையும். சூரியன் மற்றும் சனிக்குரிய சிறப்பு வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். கோயிலுக்கு சென்றால் சூரியனுக்காக சூரியனையும் சிவனையும் வழிபடுங்கள். சனி பகவானுக்காக சனி பகவானையும் அடுத்து தாங்கள் கால பைரவரையும் ஆஞ்சநேயரும் வழிபடுங்கள். செவ்வாய் வக்ர நிவர்த்தி உண்டாவதால் யோகம் செய்யும் கிரகம் செவ்வாய். அவர் லாபஸ்தானத்தில் வரும்போது தொட்டதெல்லாம் துலங்கும், வெற்றி கிடைக்கும். இடம் வாங்குவது, வீடு வாங்குவது, இடத்தை விற்பது பற்றிய ஆலோசனைகள் அதிகரிக்கும். அடுத்து அதிகார பதவியில் உள்ளவர்களுடைய நட்புறவு தங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு தற்போது கிடைக்கலாம். வழக்குகள் சாதகமாக அமையும். கோர்ட்டு வழக்கு, போலீஸ் கேஸ் போன்றவை தங்களுக்கு சாதகமாக அமையும். இக்காலத்தில் எல்லா வழிகளிலும் நன்மை கிடைக்கும். மீனராசியில் புதன் நீச்சம் அடைந்து நீச்சபங்கமாகிறார். கொடுக்கல் வாங்கலில் சிக்கல்கள், சீரழிவு, சிந்தனைகள் அனைத்தும் மாறலாம்.
திடீர் திடீரென விரயங்கள் அதிகரிக்கும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. சிலர் தாய்நாடு திரும்புவதில் தாமதம் உண்டாகலாம். மாமன் மைத்துனர் வழியில் மனக்கசப்பு ஏற்பட்டு மாறும். அடுத்து பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு குறுக்கீடுகள் அகலும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நெருக்கடிகள் நிலை மாறும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரலாம். மாணவ மாணவியர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் படிக்கும் இடத்தில் கூடுதல் கவனம் தேவை. குரு சுக்கிர பரிவர்த்தனை. உங்கள் ராசிக்கு ஐந்து எட்டு இடங்களுக்கு அதிபதியானவர் குரு, இரண்டு பத்து இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். இருவரும் தொழில் ஸ்தானத்தில் பரிவர்த்தனை பெறும் நேரம் நல்ல நேரம்தான். பழைய தொழிலை கொடுத்துவிட்டு புதிய தொழில் ஆரம்பிக்கலாமா என்ற எண்ணத்தை மாற்றிக் கொள்வீர்கள். ஒரு சிலர் பணியாளர்களை நீக்கம் செய்து புதிய பணியாளர்களை சேர்க்க முயற்சிப்பர். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விஆர்எஸ்ஸில் வந்து சொந்த தொழில் தொடங்கலாமா என்ற எண்ணம் உண்டாகும். சிலருக்கு புனித பயணங்கள் அதிகரிக்கும். கடந்த சில மாதங்களாக ஏற்பட்ட இழப்புகளை தாங்கள் ஈடு செய்வீர்கள். சிலருக்கு இடமாற்றம் செய்யும் முயற்சிகள் தங்களுக்கு முன்னேறலாம். ஆகவே இந்த மார்ச் மாதம் ஒரு சில அனுகூலங்கள் சாதக பாதகமாக உள்ளது. கோவிலுக்கு சென்றால் தாங்கள் சிவனையும் சூரிய பகவானையும் வழிபடுங்கள். ஸ்ரீ பழனியம்மனை வழிபடுங்கள். நன்மைகள் நடைபெறும். வாழ்க வளமுடன். நன்மைகள் உண்டாகட்டும். மங்களம் உண்டாகட்டும்.